தொட்டது துலங்கும், தொட்டது தங்கமாக மாறக்கூடிய காலம் ஆரம்பம்னு சொல்லிடலாம்.
உங்களுக்கு இவ்வளோ நாளாக பிடிச்சிருந்த ஏழரை சனி அப்படிங்கிறது விடப்போகிய காலம். உங்களை பிடித்து ஆட்டி படைத்து பலவிதமான கஷ்ட நஷ்டங்களில் மூழ்கடித்து புழிஞ்செடுத்து இப்போ அதிலிருந்து வெளியில் வர்றார்.
எல்லா விஷயத்திலும் இருந்த தடங்கல்கள் விலகி வெற்றிகள் மட்டுமே ஏற்படுகின்ற ஆண்டுகளாக இந்த மூன்று வருஷம் இருக்கும்.
சகாய சனி நிறைய நற்பலன்களை கொடுக்க போறாரு. என்னென்னத்தெல்லாம் உங்ககிட்ட இருந்து புடுங்கினாரு, தொழிலை புடுங்கினாரு, தொழில் கொடுப்பாரு. ஒரு நல்ல பேரை புடுங்கினாரு, பேர் கொடுப்பாரு. குடும்பத்துல நிம்மதியை புடுங்கினார், நிம்மதி கொடுப்பாரு.
சார் நல்லதே சொல்ல மாட்டீங்க, நீங்க சொல்லிட்டீங்களே சார், இனிமேல் எங்களுக்கு நல்லதுதான் சார் அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. உங்க ராசிநாதன் சனி மூன்றாம் இடத்துல போய் மறையிறாரு. மூன்றாம் இடம் மீன ராசி, குருவுடைய வீடு. அந்த மீன ராசி எதிரி வீட்டுல போய் மறையறதுனால பல நல்ல விஷயங்கள் நடந்தாலும் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு சங்கடம். அது என்ன சங்கடமான விஷயம் அப்படின்னா, மனசுல தைரியம் இருக்காது. உபஜயஸ்தானம் அப்படிங்கிறது வந்து மூன்றாம் இடம், வெற்றிகள் தரக்கூடிய இடம். ஆனா அந்த வெற்றி கிடைக்கும் போது கூட பொதுவா என்ன சொல்லுவாங்க பெரியவங்கள்லாம், வெற்றி கிடைக்கும் பொழுது தலைகணம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் தலகணம் இருக்காது, பயம் இருக்கும். நம்ம போற பாதை கரெக்டு தானா, எனக்கு இது ரிசல்ட் ஒழுங்கா வருமா, இதை நான் விற்க முடியுமா, இப்படியெல்லாம் யோசனைகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனா நீங்க எடுத்த காரியத்துல வெற்றி அடையக்கூடிய யோகத்தை சனி பகவான் ஏற்படுத்துறாரு. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா மகர ராசிக்கு நான் ரெண்டே நிமிஷம் ஒரே நிமிஷத்துல பலனை சொல்லி முடிச்சிடலாம். தொட்டது துலங்கும், தொட்டது தங்கமாக மாறக்கூடிய காலம் ஆரம்பம்னு சொல்லிடலாம். ஆனா ஒரு ரா இந்த மகர ராசி மற்றும் கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் சனி மூன்றில் மறைவது நல்ல விஷயமாக இருந்தாலுமே பயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் படிக்கின்ற குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள் பார்த்தீங்கன்னா நல்லா படிப்பாங்க, சூப்பரா படிப்பாங்க. அவங்க அவங்கள மாதிரி இப்ப அறி அறிவாளிகள் யாரும் கிடையாது. இந்த பொதுவா என்ன பண்ணணும்னா, எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு கொஷின்ஸை பார்க்கக்கூடாது. நம்ம மக்கள் என்ன பண்றோம், இப்ப நம்ம பெத்தவங்களே இதுக்கு என்ன எழுதினேன் இதுக்கு என்ன எழுதினேன்ட்டு டார்ச்சர் பண்றோம் குழந்தைகளை. அந்த எக்ஸாம் முடிஞ்செடுத்துன்னா அந்த எக்ஸாமுக்கு முன்னாடி நிறைய ரிவிஷன் கொடுக்கணும், முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்கக்கூடாது. அச்சச்சோ நான் தப்பா எழுதிட்டேனே, அச்சச்சோ இவர்கிட்ட நான் இப்படி பேசிட்டேனே, எங்க அப்பா கிட்ட நான் சத்தம் போட்டு பேசிட்டேனே, என் மாமனார்கிட்ட நான் கத்தி பேசிட்டேன், மாமியார்கிட்ட சண்டை போட்டுட்டேனே, அவ ஏதாவது என் எங்க ஆத்துக்கார்ட்ட போய் ஏதாவது வெத்தி வச்சிருவாளோ, இந்த பயம்லாம் தேவையில்லைங்க. நீங்க பேசுறது கரெக்டு, மனசுல தைரியத்தோட பேசுங்க, வெற்றி உங்களை தேடி வரும். நீங்க எடுத்த காரியத்துல வெற்றி அடைவீர்கள். நீங்க தொழில் சொந்தமா தொழில் பண்றீங்க, சொந்தமா வியாபாரம் பண்றீங்கன்னா எடுத்த காரியத்துல வெற்றி அடைவீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான காலகட்டம். இரண்டாம் வீட்டு அதிபதி மூன்றுல போய் மறையிறாரு அப்படின்னா எதிரியோட வீட்டுல போய் மறையிறது உங்களுக்கு பணப்புழக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, வரக்கூடிய குரு பெயர்ச்சி எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை தரும். குடும்பத்துல பிரிவினைகள் ஏற்பட்டிருந்ததுன்னா அது ஒற்று ஒன்று சேர்க்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஸோ சனி பகவான் உங்களுக்கு நல்லது பண்றாரு, குரு பகவானும் நல்லதுதான் பண்ணுவாரு. மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். படிக்கிற குழந்தைகள் சற்று மிகைப்படுத்த விஷயத்த தள்ளி வச்சுட்டு உங்களுக்கு என்ன தகுதியான விஷயமோ அதை மட்டும் படிங்க. எனக்கு வந்து இன்ஜினியரிங் தான் ஒர்த்து, ஆனால் நான் போயிட்டு மெடிக்கல் படிக்கிறேன்னு சொன்னால் நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன்னா உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்காது. உங்களுக்கு எது தேவையோ அதுக்கு மட்டும் முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாத விஷயத்துல தலையை கொடுத்து மண்டையை உடைச்சுண்டு குடும்பத்துக்கும் நிம்மதி இல்லாம பண்ணிட்டு தேவையில்லாத விஷயத்த பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒன்பதாம் இடத்த பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் இருந்த மனஸ்தாபங்கள் விலகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உடன் பிறந்தோர் இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு மனோபலத்தை தரக்கூடிய செய்திகள் வரும். தம்பியுடையான் படைக்கஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தம்பி உங்களுக்கு இப்போ நல்ல பலனை தரக்கூடிய வகையில இருக்காரு. அவரால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ மொத்தத்துல இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நஷ்டங்கள் இல்லாத வெற்றிகள் ஏற்படுகின்ற வருமானத்தை தரக்கூடிய தொழில், வேலை, உத்தியோகம், வியாபாரத்தில் வருமானம், படிக்கிற குழந்தைகள் வருமானத்தை ஏற்படுத்திப்பாங்க. அப்பேற்பட்ட நல்ல பலன்கள் ஏற்படுகின்ற ஆண்டுகளாக இந்த மூன்று வருஷம் இருக்க போறது. நான்காம் இடத்துக்கு சனி போனாலும் அது நல்ல பலனை தான் கொடுக்கும். ஸோ உங்க கஷ்ட காலம் முடிவடைந்து நல்ல காலம், சந்தோஷமான காலம் ஆரம்பமாகிவிட்டது. நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
காலச்சக்கரத்தில் உங்களுடைய ராசி அப்படிங்கிறது இந்த இடத்துல வருது, மகர ராசி. உங்கள் ராசிக்கு அதிதேவதையே சனி பகவான். மகரத்திற்கும் கும்பத்திற்கும் நல்லா தெரிஞ்சுக்கணும். அவரோட வீடு இது. அப்போது மகரத்திற்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது சனி பகவான் ஒன்று ரெண்டு மூணு மூன்றாம் இடத்துக்கு வர்றார். மூன்றாம் இடத்திற்கு வரும் பொழுது பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய நன்மை தரக்கூடிய ராசி அப்படின்னு எடுத்துனாலே மூணு ஆறு பதினொன்று இங்கே தான் நன்மை செய்கிறார். மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம், இந்த பன்னெண்டு ராசியில் மூணு ராசிக்கு தான் நல்லது பண்ணுறார். அதெல்லாம் விலகி ஏழரை சனியை விட்டுட்டு ஃப்ரீயாக போகிற போகிறீங்க. எல்லா நன்மைகளும் ஏற்படும். மனசுக்குள்ள ஒரு கவலை, சொல்ல முடியாத ஒரு கவலை, வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனை, தாயார் தகப்பனாருக்கு பிரச்சனை, பையனுக்கு ஏழரை சனியாக இருக்கும். அவன் என்னத்தை போய் தீர்த்து வைக்க முடியும்? பேசவும் முடியாது, ரெண்டு பேருக்கு தீர்ப்பும் சொல்ல முடியாது. இப்படியே ஓடிட்டு இருக்கும். அப்போ மூன்றாம் இடத்துக்கு சனி வரும் பொழுது வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், இடம் வாங்கலாம், பொருளாதார உயர்வு, பங்குச்சந்தைகளில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இழந்த செல்வங்களை மீட்டெடுக்கக்கூடிய நன்மை மூன்றாம் இடத்துக்கு வரும்பொழுது. ஏன்னா அது ஏழரை சனியில் இருக்கிறதெல்லாம் இழக்க வச்சிருப்பார். கட்டியிருக்கிற துணி ஒன்று தான் மிச்சம் இருக்கும், மீதி எல்லாம் போயிருக்கும். அது அனைத்தும் கிடைக்கும். வீடு, மனை, வாகனம், வசதி, ஆபரணங்கள், வைப்பு நிதி, இதெல்லாம் உண்டாக்கி கொடுத்துருவார் இந்த ரெண்டரை வருஷத்தில். பெயர், புகழ், கௌரவம், பாராட்டு, அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கும். இப்போது சனி பகவானாக இப்போ நம்ம பேசுகிறதுங்கிறது சனி பயிற்சியை பற்றி. சனி பயிற்சி உங்களுக்கு சனி பகவான் சிறப்பாக நன்மையை தருகிறார், கவலைப்பட வேண்டாம்.
மகரத்துக்கு எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு இந்த சனி பயிற்சி அப்படின்னு தான் சொல்லலாம். ஓகேங்களா? சரி வாங்க எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். magaram உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா lord of one and two உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒன்னாம் பாவத்துக்கும் அதிபன் அவன் தான். அதாவது சுயஸ்தானத்துக்கும் சனி பகவான் தான் அதிபன், தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் சனி பகவான் தான் அதிபன். அப்படி இருக்க சனி பகவான் இப்ப மூணாம் பாவத்துக்கு வந்திருக்கான். மூணாம் பாவம் அப்படின்றத நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சகாய சனி நிறைய நற்பலன்களை கொடுக்க போறாரு. என்னென்னத்தெல்லாம் உங்ககிட்ட இருந்து புடுங்கினாரு, தொழிலை புடுங்கினாரு, தொழில் கொடுப்பாரு. ஒரு நல்ல பேரை புடுங்கினாரு, பேர் கொடுப்பாரு. குடும்பத்துல நிம்மதியை புடுங்கினார், நிம்மதி கொடுப்பாரு. குடும்பத்துல சந்தோஷத்தை, எல்லா மகிழ்ச்சியை, ஒரு குதூகலத்தை எல்லாத்தையும் மொத்தமா ரப்பர் வச்சு அழிச்சாரு இல்லைங்களா? மொத்தமா அவரே திருப்பி எழுதுவாரு, கவலையே பட வேண்டாம். சோ எல்லா ஆஸ்பெக்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் அப்படின்றத சனி பகவான் கண்டிப்பா கொடுத்தே தீருவாரு. இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஜாதகத்துல சனி நல்லா இருக்கா அப்படின்னு மட்டும் பாத்துக்கோங்க. ஜாதகத்திலயும் சனி நல்லா இருக்கு, இப்ப சனி பயிற்சியும் நல்லா இருக்கு, அதுக்கும் மேல சனி தசையும் நடக்குது அப்படின்னா அமோகம் அப்படின்னு தான் சொல்லணும். பட் ஜாதக ரீதியாகவும் நீங்க பாத்துக்கோங்க. ஓகேங்களா? ஜென்ரலா magaram எப்படி இருக்கு அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சகாய சனியா வராரு. சகாய சனி வரவரு தொழில் போச்சு இல்லைங்களா, தொழிலை கண்டிப்பா கொடுப்பாரு. நான் ஆல்ரெடி தொழில் இருக்குங்க, ரொம்ப திக்கி தடுமாறி சமாளிச்சிட்டேன், அதுல முன்னேற்றம் கண்டிப்பா கொடுப்பாரு. தொழில் வந்து அப்படியே படுத்துட்டே ஓடுதுங்க, ஓட மாட்டேங்குது, அப்படியே நான் ஓட்டுறேன் அப்படின்றவங்கன்னா அதுவே குடு குடு குடுன்னு ஓடும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் கொடுப்பாரு. நிம்மதி, சந்தோஷம், அவப்பேர்ல இருந்து வெளியே வர்றது, பிள்ளைங்களோட பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர்றது. ஆஹ் அதே மாதிரி பாருங்க, நம்ம சுத்தி பத்தி எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பகையாயிட்டாங்க. அவங்க எல்லார்கிட்டயும் திருப்பி ஒரு ஸ்மூத்தான ஒரு ரிலேஷன்ஷிப். ஸோ இப்படி எல்லா ஆஸ்பெக்ட்லையும் அவரால் என்னென்னலாம் கொடுக்க முடியுமோ அத்தனையும் கொடுப்பாரு இந்த சகாய சனி அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? ஓகே, பியாண்ட் that சனியினோட பார்வை, சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவத்தை பாக்குறாரு. அஞ்சாம் பாவம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம். அப்ப நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிள்ளைங்க ரீதியா நீங்க ஏழு நாட்டு சனியில அவமானப்பட்டீங்க பாத்தீங்களா, வெளியே சொல்ல முடியல, வெளியே சொன்னா கௌரவ குறைவு, எங்க அண்ணனுக்கு தெரியக்கூடாது, என் தம்பிக்கு தெரியக்கூடாது, எங்க அங்காளிக்கு தெரியக்கூடாது, எங்க பங்காளிக்கு தெரியக்கூடாதுன்னு ஃபேமிலியில நிறைய விஷயம் வெளியே சொல்ல முடியாத கஷ்டம், குழப்பம், ஒரு அவமானம் எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளேயே வந்து நீங்க வச்சிருந்தீங்க. அதையும் மீறி அது கசிஞ்சிச்சு, அது வேற. அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம் இந்த சனி பயிற்சி காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த சகாய சனியா இருந்து அவரோட பார்வை வந்து ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பாக்குறார். அப்ப பாக்கியஸ்தானத்தை பாக்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இவ்வளவு நாள் வரைக்கும் வந்து பாருங்க ஓட்டுனீங்க ஓட்டுனீங்க ஓட்டுனீங்க, பெருசா உங்களோட டெஸ்டினி நீங்க ரீச் அடை ரீச் ஆகவே இல்லை. உங்களோட டெஸ்டினேஷன் அப்படின்றது நீங்க வந்து அடையவே இல்லை. இப்ப கொஞ்சம் ஓடினா போதும், டெஸ்டினேஷனை அடைஞ்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன வந்து நினைக்கிறீர்களோ அதுவாக மாற்றப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். magaram முன்னேற்றத்தை நோக்கி அப்படின்னு சொல்லலாம். மகரத்துக்கு எல்லா பாக்கியங்களையும் சனி பகவான் வாரி வழங்க ரெடியா இருக்கார். சரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் பன்னெண்டாம் பாவத்தை பாக்குறாரு. இந்த பன்னெண்டாம் பாவத்தை பாக்குறதுனால ரொம்ப நாளா தூக்கம் இல்லாம கஷ்டப்பட்டோம், நிம்மதியா தூங்குவீங்க. ரொம்ப நாளா மூணு நேரம் சாப்பிட முடியல, பிரச்சனைகள், குழப்பங்கள், எக்கனாமிக்கலி நாளைக்கு என்ன பண்ண போறோம், இதுக்கு வீட்டு கடனை எப்படி கட்டுறது, கார் கடனை எப்படி கட்டுறது, இப்படி ஒரு சிலர். ஆஹ் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பசங்க இப்படி நம்மள ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்களே, சாப்பாடு தொண்டையில இறங்க மாட்டேங்குது, துக்கம் தொண்டையை அடைக்குது, இப்படி சில பேர். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்ல இருந்து மீள்றதுனால நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா தூங்குவீங்க, நல்ல கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்க மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கும் மேல பிரச்சனைகள்லாம் தீரும். அதுக்கும் மேல வீட்டுல நல்லது அப்படின்றது நடக்கும். நல்லது அப்படின்னா நிறைய மகரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய பாக்கியம் அப்படின்றது இருக்கு, வீடு வாங்கக்கூடிய பாக்கியம். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா மகரத்துக்கு யூஸ்டு ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் அப்படின்றது உண்டு. யூஸ்டு ப்ராப்பர்ட்டி அப்படின்னா ஆல்ரெடி ஒருத்தவங்க ஃபிளாட் வாங்கியிருக்காங்க, நம்ம செகண்ட் ஹேண்ட் திரும்பி வாங்குறோம். ஆல்ரெடி ஒருத்தவங்க வீடு கட்டி அங்க ரெண்டு வருஷம் வாழ்ந்தாங்க, நம்மளுக்கு அந்த வீடை விற்கிறாங்க, நம்மளுக்கு பிடிச்சிருக்கு வாங்குறோம். ஒரு கார் செகண்ட் ஹேண்ட் வாங்குறது, இந்த மாதிரிலாம் யூஸ்டு ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய பிராப்தம் மகரத்துக்கு இயற்கையாவே உண்டு. ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து பாருங்க, நிறைய பேர் வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணுவீங்க, பிள்ளைங்களை ஃபாரின் அனுப்புவீங்க படிக்கிறதுக்கு, இல்லை நீங்களே வந்து ஃபாரின் போற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வீட்டில் நிறைய நல்ல சுப விஷயங்கள் அப்படின்றது நடக்கும். அந்த சுப வெளி விஷயத்துக்காக நம்ம கொஞ்சம் செலவு அப்படின்றது பண்ணுவோம். அந்த செலவு பண்றதுனால சுப விஷயம் நடக்கிறதுனால மனசுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்றது கிடைக்கும் ரொம்ப நாள் கழிச்சு மகரத்துக்கு.